ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன கண்டென்ட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து உறவுகளோட எப்படி இருப்பது அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல்னு ஒன்று வரும், அதை வந்து கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனே வந்து சேருங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து நம்ம சொந்தக்காரங்களோட எப்படி இருப்பது அப்படி தான் நம்ம வந்து பார்க்குறோம். நிறைய பார்த்திங்கன்னா ப்ராப்ளம்லாம் வரும். சொந்தக்காரங்கனாலே ப்ராப்ளம் தான் வரும். ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக சொந்தக்காரங்க வந்து தேவையா அப்படின்ற ஒரு ரீசன் இருக்குது. கண்டிப்பாக வந்து சொந்தக்காரவங்களாம் வேணும் தாங்க. ஏன்னா கண்டிப்பாக சொந்தக்காரவங்க இல்லாமல் நம்ம வந்து இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களாம் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு மரியாதையே. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து யாருமே இல்லை அப்படிலாம் பேசுவாங்க. இதுவே நம்மளுக்கு வந்து ஒரு மூணாவது பர்சனாக இருக்காங்க, இதே வேறு ஒருத்தவங்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பேசினா பேசலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டிப்பாக கவலைப்படாமல் நம்ம பாட்டே போயிடலாம், நம்ம வேலை உண்டு ஜோலி உண்டுன்ட்டு. ஆனால் சொந்தக்காரவங்களோட நம்ம வந்து பிரச்சனை இல்லாமல், பிரச்சனை வரதான் செய்யும், இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து போகணும். எப்படா நம்ம வந்து சாய்வோம் அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்ருப்பாங்க. ஏதாவது குறை சொல்லுவாங்க, குத்தம் கண்டுபிடிப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து தாண்டி தான் வரணும். நம்ம லைஃப்பில் வந்து முன்னேறி வரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஓகேவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஊம் போட்டுக்கணும். நான் உங்களுக்கு பிடிக்கலையா அவங்க பேசுகிறது அப்படின்னா நம்ம வந்து அதை ஊம் போட்டு நம்ம வந்து அதை பற்றி செய்யாமலே நம்ம இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனைக்கு வேலையே இல்லை. நம்ம வந்து ஒரு வேலையை வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து பயப்படுவோம். ஐயோ நம்ம வந்து இதை சொல்லுவாங்களோ, நம்ம சொந்தக்காரவங்களாம் இதை சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயப்படுவோம். அப்படிலாம் பயப்படுறதுன்றது இருக்கவே கூடாது. அப்படி இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக லைஃப்பில் வந்து நம்ம வந்து முன்னேறவே முடியாது. நம்ம எது செஞ்சால் நம்மளுக்கு வந்து எது கரெக்டோ அதை மட்டும் செய்யுங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போயிட்டே இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து நல்லது. அதுவே பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க இது ஏன் இப்படி பண்ணி வச்சுருக்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஏன் நல்லது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கணும். கேட்டுட்டு அவங்க ஏதாவது சொன்னால் சரி ஓகேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்டே கம்முன்னு இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனைக்கு வேலையே கிடையாது. இல்லை அவங்க ஒன்று சொல்லிட்டாங்க, நம்ம கண்டிப்பாக அதை வந்து சொல்லியே ஆகணும், அவங்கள திட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சொந்தக்காரவங்களாம் நீடித்து இருக்கவே மாட்டாங்கங்க. ஏன்னா இருந்தாலும் நம்ம வந்து மறுபடியும் வந்து நம்மளுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா நம்ம போய் சொல்லி தான் ஆகணும். அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா அவங்களும் நம்மளுக்கு வந்து சொல்லி தான் ஆகணும். அப்போ வந்து நம்ம வந்து மனம் வந்து சஞ்சலப்படாமல் நம்ம பாட்டே இருக்கலாம். நம்ம எப்பொழுதும் போல் அப்படியே நார்மலாக பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபங்க்ஷன்னா போய் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. இதுவே நம்ம வந்து ஒரு 2 வருஷம் பேசாமல் இருந்துட்டு மறுபடியும் நம்ம போய் அவங்கள்ட்ட சொல்கிறோம், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வாங்க அப்படின்னு நம்ம கூப்பிட்றோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இவ்வளோ நாள் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் பேசிப்பாங்க, வெளியில் சொல்லலைனாலும். அதுதான் தேவையில்ல. நம்ம எப்பொழுதும் போல் அழகாக பேசிகிட்டு இருக்கலாம், ப்ராப்ளத்துக்கு வேலையே இல்லைங்க. அப்படியே ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சரி, நான் என்ன நினச்சிப்பேன்னா அவங்க வந்து வயசில் மூத்தவங்க ஏதாவது சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்படியே எதுவும் சொல்லவும் மாட்டேன். மறுபடியும் அவங்க வந்து பேசும்போது கூட அதை வந்து அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி தான் நான் வந்து பேசுவேன். சொல்லுங்கக்கா, என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க அப்படின்றது தான் அந்த மாதிரி தான் நான் வந்து பேசுவேன். இல்லை நீங்கள் அன்றைக்கி அப்படி இருந்தீங்க, இன்றைக்கி இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிலாம் நான் வந்து குத்திலாம் காமிக்கவே மாட்டேன். அந்த மாதிரி நம்ம வந்து நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவே வயசில் சின்னவங்க எது சொன்னாலும் நம்ம வந்து அது காதில் வாங்காமல் போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு மன கஷ்டமும் வரவே வராது. இல்லைன்னு வச்சிங்களேன், அதை யோசித்தோன்னா நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளை விட சின்னவங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்னு நம்மளுக்கு வந்து மனசு வந்து ரொம்ப யோசித்து யோசித்து நம்மளுக்கு வந்து டிப்ரெஷன் அதிகமாகும். அது நம்மளுக்கு வந்து தேவையே இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு திங்கிங்கே நம்மளுக்கு வந்து வராது. நடக்கிறது எல்லாமே நல்லாவே நடக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொந்தக்காரவங்கள்ட்ட வந்து ரொம்ப அறுத்து கட்டிலாம் நம்ம வந்து கண்டிப்பாக இருக்கவே முடியாதுங்க. அதே மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்தக்காரவங்களில் என்ன பிரச்சனை நடந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு நேராக அவங்கள பற்றி வந்து குறை சொல்லி பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு வந்து அவங்க வந்து சரி பெரியம்மா பெரியப்பா அத்தை ஆத்தா அந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்க மேலே உள்ள மரியாதை குழந்தைங்களுக்கு போயிடும். அதனால நம்ம குழந்தைங்களுக்கு நேராக கண்டிப்பாக வந்து பேசுகிறது ரொம்பவே தப்பு. அவங்க வந்து எது சொன்னாலும் அப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு தான் நம்ம குழந்தைங்கள வந்து மாற்றி பேசணும் அழகாக. நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி தான் நம்ம குழந்தைங்க இருப்பாங்க. அதனால் யாரை பற்றியுமே நம்ம குழந்தைங்களுக்கு நேராக வந்து குறை சொல்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிஸியாக இருப்போம், நம்மளுக்கு வீடியோ பார்க்கலாம் டைம் இருக்காது. நீங்கள் வந்து டைம் இருக்கிறப்ப பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.